South ஆஃப்ரிக்காவில் 120 வருஷம் பழமையான மாரியம்மன் கோவில், அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சவுத் ஆஃப்ரிக்காவில் Pretoria அப்படின்ற இடத்துல தான் இந்த மாரியம்மன் கோவில் இருக்குது. 18வது நூற்றாண்டில் இந்தியாவில் இருந்து தோட்ட வேலைக்காக நிறைய இந்தியர்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த டைமில் நிறைய தமிழ் மக்கள், தமிழ் பேசுகிற மக்களும் வந்து இங்கே வராங்க, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வராங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் டர்பன் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்தாங்க. இன்றைக்கும் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா முழுக்க கிட்டத்தட்ட 166 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து செட்டில் ஆன தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி மலேசியா, சிங்கப்பூரில் நிறைய தமிழ் பேசுகிற மக்கள் இருப்பாங்களோ அதே மாதிரி தான் சவுத் ஆஃப்ரிக்காவிலையும் நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மாரியம்மன் கோவில் வந்து 120 வருஷம் வந்து ஆகியிருக்கு. இந்த கோபுரங்கள்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து முன்னாடி காலத்தில் இந்த மாதிரி வந்து நிறைய கோவில்கள் வந்து பார்த்துருப்போம். ஸோ நம்ம ஊரில் இருந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்த மக்கள் கொஞ்ச நாள் டர்பனில் வேலை பார்த்துட்டு அப்படியே வந்து Pretoria சைடு வந்து வர்றாங்க. 1890களில் வந்து பிரிட்டோரியாவில் இந்தியன் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் வந்து தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து தமிழுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. 1905 வந்து பிரிட்டோரியா தமிழ் சங்கம் வந்து தொடங்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், 1905 அப்போவே வந்து நம்ம வேற ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு குடிபெயர்ந்த மக்கள் தமிழ் கலாச்சாரம் வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணும், தமிழ் மொழியை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு பிரிட்டோரியா தமிழ் சங்கம் அப்படின்னு ஒன்று வந்து தொடங்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தான் வந்து மாரியம்மன் கோவில், தமிழ்நாடுல முருகனும் மாரியம்மனும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். முருகனுக்கு கோவில் கட்டி அடுத்து வந்து மாரியம்மனுக்கு வந்து கோவில் கட்டி வழிபடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சின்னதாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மரக்கட்டை இரும்பு வச்சு தான் வந்து கோவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து 1928 தான் வந்து அதை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்க. நம்ம கோபுரம் பார்த்தோம்ல, இந்த கோபுரம் வந்து 1938 தான் வந்து கம்ப்ளீட் ஆகுது.
ஸோ அந்த எல்லாம் கோவில்லாம் ஓரளவுக்கு செட் பண்ணதுக்கு அப்புறமா சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து பெரிய அளவில் வந்து இந்த ரேசிசம் பிரச்சனை வந்து தலைவிரிச்சு ஆடுது. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் எல்லாரையுமே வந்து அந்த நிற வாரியாக வந்து பிரிச்சிடுறாங்க. உங்களுக்கு இந்த ஏரியா அந்த ஏரியா அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இங்கே இருந்த இந்தியன் மக்கள் எல்லாரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லோடியம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு, அந்த இடம் வந்து இங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் தான் ஆகும். ஸோ அந்த ஏரியாவுக்கு வந்து மூவ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் வந்து கோவிலில் யாரும் பாதுகாக்க முடியலை. ஆனாலும் வந்து அந்த இடத்த வந்து மக்கள் வந்து அந்த ஃப்ரீடம் வேணும் அந்த மீட்டிங் போடுறது அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா 1990ல் தான் வந்து மறுபடியும் வந்து புதுப்பிச்சு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நிறையா வந்து பார்த்துட்ருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மரபஸ்டாட் அப்படின்னு ஒரு இடம். Pretoria சென்ட்ரல்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் போகிறதே ரிஸ்கியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நான் வீடியோவோட கடைசியில் அந்த இடம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். சவுத் ஆஃப்ரிக்காவில் மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துக்கு வர்றது கொஞ்சம் வந்து சேஃப்டி இஷ்யூ இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனாலும் இந்த கோவிலில் வந்து இப்போ வரைக்கும் எல்லா பூஜைகளும் எல்லா விழாக்களும் இப்போ காவடி சூப்பராக கொண்டாடி இருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் இந்த வீடியோ எடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவராத்திரி அன்னைக்கு தான். அன்னைக்கும் வந்து நிறைய பேர் வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னா வந்து கேட்டு பூட்டியே இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா தனியாக வந்து கோவிலுக்குன்னு ஒரு கேட் இருப்பாங்க, அங்கே வந்து ஆட்கள் இருப்பாங்க. ஸோ காரை வந்து சேஃபாக உள்ளே பார்க் பண்ணிக்கலாம். அந்த 7 கலசம்லாம் அந்த கோபுரத்துக்கு மேலே வச்சு அப்படியே நம்ம ஊரில் ஒரு 60-70 வருஷம் இல்லைன்னா ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கோவில் பார்க்கணும் அப்படின்னா வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போய் வந்து பாருங்கள். போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்கும், அதில் நம்பர்ஸ் இருக்கும். நான் எல்லாமே கீழே வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க அவைலபிளாக இருக்காங்களான்னு பார்த்துட்டு போங்க. அங்கே உள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஹால் மாதிரி, மினி ஹால் மாதிரி இருக்குது. ஸோ டைனிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா இங்கே தான் வைப்பாங்க போல். ஸோ இன்னமும் வந்து அந்த தமிழ் சங்கம், தமிழ் ரிலேட்டடான ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு முழுக்க வந்து பூஜை நடந்தது. நாங்கள் அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கே அவ்வளோ பயந்துட்டே தான் போனோம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
இங்கே இருக்க மாரியம்மன் சிலை வந்து இந்தியாவில் இருந்து 1990 அந்த டைமில் வந்து மறுபடியும் கொண்டு வந்தாங்க. இந்த கோவிலில் எனக்கு இன்னொரு விஷயம் பிடிச்சது, ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, தமிழில் வந்து நிறைய இடத்துல வந்து எழுதியிருந்தாங்க. யோசிச்சு பாருங்கள், சவுத் ஆப்பிரிக்கா எங்கே இருக்குது, நம்ம தமிழ்நாடு எங்கே இருக்குது. அங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்த மக்கள் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழ் மொழியில் எழுதி ஒரு கோவில் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே எல்லா கோவில்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா லைவாக தான் வந்து அந்த மியூசிக் எல்லாமே இது பண்ணுவாங்க. இந்த குட்டி பசங்க கூட எவ்வளோ அழகாக வந்து இது பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த குட்டி பொண்ணுங்கள்லாம் வந்து பாட்டு பாடினாங்க. அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த போர்டு பாருங்களேன், இதில் வந்து எப்போது இந்த கோவில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, 1933 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே இது பண்ணி இதுக்கு யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் thank you பண்ணி கீழே வந்து அழகாக ஒரு திருக்குறள் வந்து எழுதி முடிச்சிருந்தாங்க. இந்த இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நிறைய மாடிஃபிகேஷன் வந்து பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த கோபுரம் வந்து 1938 வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அதுக்கப்புறமா அந்த உள்ளே இருக்கிற இடமெல்லாம் வந்து அதுக்கப்புறமா செட் பண்ணி குளிரக்கூடாது அப்படின்னு ஃபுல்லாக கிளாஸ் டோர் போட்டு பூஜை இதெல்லாம் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. இதுதான் அந்த ஏரியா. ஸோ வர்றதுக்கு முன்னாடி நல்லா வந்து சேஃபான்னு பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம். சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்க jungle Dream Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.